சிவகங்கை மாவட்டம் குளக்கட்டப்பட்டியை சேர்ந்த உமர் ராமத்தார், பாகனேரி ஆனந்த் பார்த்திபன், மதுரை மாவட்டம் அவனியாபுரம் பசும்பான், நலச்சங்கத்தினுடைய முன்னாள் மாநில தலைவர் அவனியாபுரத்தை சேர்ந்த எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் நாட்டின் உரிமையாளர் தங்களுக்கான முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடியை சேர்ந்த எம் ஜி டி சிவா அவர்களும் அவருடன் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்துடைய இளைஞர் அணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை காரை பேனாரினா முருகன் அவர்கள் வெற்றி கோப்பையும் டிரஸிங் டேபிள் வழங்கி சிரிப்பவர் சிறப்பிப்பவர் S R S R Bricks G R தம்பிகள் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக டிரஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. முதல் பரிசு ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிப்பவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை மாநில துணைத் தலைவர் காரைக்குடி எம் ஜி டி சிவா அவர்களும் அவருடன் இணைந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞரணி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை காரையூர் புதுவளவை சேர்ந்த கே திருப்பதி அவர்களும் இணைந்து ரூபாய் இருபத்தி ஐயாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கிறார்கள். மேலும் கொடி பரிசு ரூபாய் இரண்டாயிரத்தி ஐநூத்தி ஒன்றை வழங்குபவர் எஸ் அழகுதேவி சோளம்பட்டி ஒன்னாவது வார்டு மெம்பர் காரையூர் அவர்கள் சார்பாக. சிவகங்கை மாவட்டம் விராமதியை சேர்ந்த தையல் நாயகி கருப்பைய கோனார் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி எல்லாபுரத்தை சேர்ந்த சக்திவேல் நாட்டார் அந்த மாட்டுக்கான பரிசுகள் ரூபாய் இருபதாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிப்பவர் A Vinod Kannan Karaiyur, U Prabhakaran Karaiyur Tamil Nadu இளை தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை ஏனாபுரம். ஏ கூடி கொஞ்சம் தூக்கி கொடி கொடுங்க பையன். ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுங்க, கப்பு கொண்டு கொடுங்க. S S R Bricks G R தம்பிகள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். சிவகங்கை சீமை மேலச்செம்பன் மாரியை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ் அந்த மாட்டை ஓட்டி வந்த சாரதி நாட்டாணி சூர்யா அந்த மாட்டிற்கான பரிசு ரூபாய் பதினையாயிரத்தி ஒன்றை வழங்கி சிறப்பிப்பவர்கள் எம் சேவ பெருமாள் ஸ்ரீ பூநாயகி அம்மன் கபடி குழு காரையூர். காரையூரை சேர்ந்த எம் சேவ பெருமாள் ஸ்ரீ பூவநாயகி அம்மன் கபடி குழு காரையூர் அவர்கள் சார்பாக ரூபாய் பதினையாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. எஸ் எஸ் ஆர் பிரிக்ஸ் அரசாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எம் சேவ பெருமாள் ஸ்ரீ பூவநாயகி அம்மன் கபடி குழு காரையூர் அவர்கள் சார்பாக ரூபாய் பதினையாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அந்த பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் மேலச்செம்பன் மாரியை சேர்ந்த முத்துக்கருப்பர் துணை லிங்கேஷ்.
நாடு கோட்டநத்தம்பட்டியை சேர்ந்த பாலத்தேவர், தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் காரைக்குடியை சேர்ந்த எம் சி டி சிவா. அந்த மாட்டிற்கான பரிசு ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்றை வழங்குபவர் காரை பி பிரபா பிஎஸ்சி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை காரையூர் சார்பாக. காரையூரை சேர்ந்த தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய பி பிரபா பிஎஸ்சி அவர்கள் ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கின்றார்கள். காரை பிரபா காரை பி பிரபா பிஎஸ்சி அவர்கள் சார்பாக ரூபாய் பத்தாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. பரிசு பெறும் மாட்டின் ஐந்தாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் குளக்கட்டுப்பட்டியை சேர்ந்த உமர் ராவுத்தர், பாகனேரி ஆனந்த பார்த்திபன். அந்த மாட்டிற்கான பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பவர் எஸ் சதீஷ்குமார் ரஜிதா, தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை. பார்த்திபன், குளக்கட்டுப்பட்டியை சேர்ந்த Umar Rowther. S S R bricks G R தம்பிகள் சார்பாக ட்ரெஸ்ஸிங் டேபிள். மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரத்தை சேர்ந்த பசுபாய். அந்த மாட்டை ஓட்டி வந்த சார்ந்து ஐயப்பத்தாம்பட்டி சேர்ந்த மணிக்காலை. அந்த மாட்டிற்கான பரிசை வழங்கி சிறப்பிப்பவர் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையினுடைய எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா அவர்கள் சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. அவனியாபுரம் பசும்பான் குமார் ரஞ்சிதா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பனங்குடி பெரிய நாயகம்மன் பரிசை பெறும் மாட்டின் உரிமையாளர் சிவகங்கை மாவட்டம் பனங்குடியை சேர்ந்த பெரிய நாயகம்மன். எட்டாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எட்டாவது பரிசு பெறும் மாட்டின் உரிமையாளர் பெரிய கோட்டைப்பட்டினம் ஜே கே டிராவல்ஸ் பெரிய ஊடுச்சேரியை சேர்ந்த சந்தாயி. பெரும் மாட்டின் உரிமையாளர் சின்ன மாட்டுல ரெண்டு சுற்றுலையும் ஒரே தான் சேர்த்து வந்துருங்க. முத மாடு பெரிய மாட்டுல வந்து சின்ன மாட்டுல வந்து அவனியாபுரம் எஸ்கேஆர் நகரம்பட்டி கண்ணதாசன் ரெண்டு சேர்த்து வாங்க.
மாட்டுக்குட்டின்னு போடாம அவனியாபுரம் ஒன்று அவனியாபுரம் ஒன்று நகரம்.
ரெண்டு ஒரே ரெண்டு பேரு
சொல்லியாச்சு. இந்த மாட்டுக்கடை இந்த குட்டியில அப்படியே யாருக்கு வருதோ அப்படியே கொடுக்க
ஆறாள் பொதாள் ஒரு ஆள் இருப்பாங்க. சின்ன யாரா இருந்தா இருக்க சொல்லுங்க. குட்டி உள்ள ஆள் நகரம்பட்டி முடிஞ்சு பரிசு. சிறிய மாட்டில் முதலில் வெற்றி பெற்ற முதல் சுற்று பந்தயத்தில் முதலில் வெற்றி பெற்ற அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நகரம்பட்டி கண்ணதாசன். இரண்டாவது சுற்று ரெண்டு சேர்த்து வாங்க வரடா. அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி கரியாங்குடி காளி கண்ணதாசன். கொடி பரிசு பிரிச்சுதான் இருக்கு. கொண்டு வழங்கி சிறப்பிக்கிறார்கள். சுல்லாம்பட்டி சேர்ந்த எஸ் தினேஷ் கண்மணியார் பொறுப்படை தளபதி. அவனியாபுரம் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், நகரம்பட்டி கரியாங்குடி காளி கண்ணதாசன். கொடி கவர் மட்டும் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கவரை மகேந்திரன், இந்த அவனியாபுரத்துக்கு கொடி பரிசு கொடுக்கல, அதை எடுத்து வச்சிருக்கீங்களா? கமலுக்கு தான். ரைட், ரெண்டு ரெண்டுக்குமே கொடுத்தாச்சுலப்பா. ரெண்டுமே வந்துருச்சுலா? ஆ ஏ ரெண்டு வந்துருச்சுல? இல்லை ஒரு செட்டு தான் வந்திருக்கா? ரெண்டு ரெண்டாவது பரிசு ரெண்டுமே வாங்கிட்டாளா? கொடி பரிசு வந்து கமலுக்கு ஒண்ணுதான் வாங்கியிருக்காளா? பொய்யாதநல்லூர் வாங்கிட்டாளா? பொய்யாதநல்லூர் வாங்கி போயிட்டாளா? பொய்யாதநல்லூர் ஐயன் அஸ்லாம் இரண்டாவது சுற்று. எவ்வளவு நேரம் ஆச்சு? விளையாடு மாட்டுக்காரங்களாம் வந்து வாங்கிட்டு பாருங்க. அயன் அஸ்லாம் ட்ரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. பொய்யாதநல்லூரை சேர்ந்த சின்ன முறை அயன் அஸ்லாம் மாட்டிற்கு A Vinodkumar V V Bricks Karaiyur அவருடன் இணைந்து குமார் காரையூர் அவங்க ரெண்டாயிரத்தி பேர் மாட்டின் உரிமையாளர் அடுகப்பட்டியை சேர்ந்த ஆறுமுக தேவர், தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவையுடைய மாநில துணைத் தலைவர் காரைக்குடி எம்சிடி சிவா. இரண்டாவது சுற்றில் சிவகங்கை மாவட்டம் புதுப்பட்டியை சேர்ந்த ஆதிக் ராஜா சேர்வை, திருப்பத்தூர் ஆர் கே மகால் நிதிஷ். ரெண்டு சேர்த்து வாங்க.
அந்த மாட்டிற்கான பரிசுகள் ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தை வழங்கி சிறப்பிப்பவர்கள் திண்டுக்கல் தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவையுடைய ஜி ஆர் கார்த்திக் தம்பிகள் திரு சந்தோஷ் அவர்கள். திரு சந்தோஷ் அவர்கள் ஜி ஆர் கார்த்திக் தம்பி தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை திண்டுக்கல் அவர்கள் சார்பாக மூன்றாவது பரிசு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி ஒன்று வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. எஸ் எஸ் ஆர் பிரிக்ஸ் சார்பாக டிரெஸ்ஸிங் டேபிள் வழங்கி சிறப்பிக்கப்படுகின்றது. கொடுத்துருப்பா, ரெண்டு மாட்டம் கொடுத்துருங்கப்பா தம்பி, ரெண்டு மாடுமே இருக்கு, ரெண்டு கொடுத்தாச்சா? ஜி ஆர் கார்த்திக் தம்பிகள் சந்தோஷ் திண்டுக்கல் தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை. மூணாவது பரிசு முடிஞ்சுல. சில்லாம்பட்டி பிரபா நினைவாக திருவையார்பட்டி சேர்ந்த வசந்த் தெம்மாப்பட்டு லண்டன் முத்துக்குமார். மாலை வாங்காத வந்து மாலை வாங்கியிருக்கப்பா. எம்பிஆர் சூர்யா மாங்குடி கள்ளச்சந்து மணிமாறன் எம்பிஆர் சூர்யா மாங்குடி பிரபா நினைவாக திருவையார் பட்டியை சேர்ந்த வசந்த் தெம்மாப்பட்டு சரவணன் முத்துக்குமார் ஹெச் முத்துக்குமார் ஸ்கெட்ச் முத்துக்குமார் மாட்டிற்கு நான்காவது பரிசு வழங்குபவர் K Dinesh S Vicky camp Singapore Karaiyur. கொடுத்தாச்சா வாங்கியாச்சா? மாட்டு அஞ்சாவது மாடு அஞ்சாவது மாடு ராமநாதபுரம் மாவட்டம் முதல் சுற்று ராமநாதபுரம் மாவட்டம் பூங்குளத்தான் ஏடிஎம் ஏனாதி. மதுரை மாவட்டம் இரண்டாவது சுற்றுல மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வினோத் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் எறும்புகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜா. ரெண்டு பேர் வாங்க. அந்த மாட்டிற்கான பரிசுகளை வழங்கி சிறப்பிப்பார்கள். நான்காவது பரிசு, ஐந்தாவது பரிசு, நான்காவது பரிசு கள்ளச்சந்தை மணிமாறன் தம்பிப்பட்டி. ஐந்தாவது பரிசு முதல் சுற்று ராமநாதபுரம் மாவட்டம் ஏடிஎம் பூங்குளத்தான் ஏனாதி ஏடிஎம். இரண்டாவது சுற்று மதுரை மாவட்டம் அவனியாபுரம் வினோத் நினைவாக எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வழக்கறிஞர் ராஜா எறும்புகுடி. பரிசுகளை வழங்குபவர் எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை. ஐந்தாவது பரிசு அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் வினோத் நினைவாக வழக்கறிஞர் ராஜா எறும்புகுடி ராமநாதபுரம் மாவட்டம் ஏடிஎம் பூங்குளத்தான் ஏனாதி.
மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார், சிவகங்கை மாவட்டம் எறும்புகுடியை சேர்ந்த வழக்கறிஞர் ராஜா. S S R spirit. Thanjai மாவட்டம் வெள்ளாம்புரம் குரு தஞ்சை மாவட்டம் வேக் பிரதர்ஸ் வெள்ளாம்பூர் பொய்யாதநல்லூர் சபீக் முகமது. தஞ்சை மாவட்டம் வேக் பிரதர்ஸ் வெள்ளாம்பூர் பொய்யாதநல்லூர் சபீக் முகமது. இரண்டாவது சுற்றுல வந்து வெள்ளலூர் நாடு கோட்டந்தாய்பட்டியை சேர்ந்த சந்திரன் நினைவாக சிவகுமார். சேர்ந்து வந்துருங்க. இரண்டாவது சுற்றுல வெள்ளலூர் நாடு கோட்டந்தாம்பட்டியை சேர்ந்த சந்திரன் நினைவாக சிவகுமார், வெள்ளாம்புரம் ஒரு சக்தி பிரதர்ஸ் பொய்யாதநல்லூர் சபீக் முகமது. அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போங்க. எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக K K Patti K Pudupatti K K P Sembulingam. இரண்டாவது சுற்றுல ரத்தினகோட்டை அடைக்கலங்காத்த ஐயனார் பயிர்வேல் குட்டையார்.
சிறிய மாடு.
எஸ் சதீஷ்குமார் ரஞ்சிதா தமிழ்நாடு இளைஞர் ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக
ஏழாவது பரிசு.
ஜி ஆர் தம்பிகள் சார்பாக K K P Sembulingam, Rathanakottai Adaikalangatha Ayyanar Sivabalan Vairavel Kuttaiyar. Kalimuthu Konar பொறி நினைவாக ரித்தீஸ்வரன். இரண்டாவது சுற்றுலா சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியை சேர்ந்த ரத்னா டிராவல்ஸ்.
எட்டாவது பரிசு.
இந்தா வாங்கப்பா, அந்த போய் நில்லுங்க, வாங்க ரத்னோடிக்கு வாங்க. இந்தா இருக்கிற ட்ரெஸ்ஸிங் டேபிள் இருக்குல்ல, வாங்க. ரத்னக்கோட்டை அடைக்கலம் காத்த ஐயனார் சிவபாலன் வயிறு குட்டைய வயிறுங்க எடுத்துக்கம்மா பாப்பா. எட்டாவது பரிசு தஞ்சை மாவட்டம் பூக்கொல்லை காளிமுத்து கோனார் நினைவு பொறி நினைவாக ரித்தீஸ்வரன், சிவகங்கை மாவட்டம் பிள்ளையார்பட்டியை சேர்ந்த ரத்னா டிராவல். ஏ சதீஷ்குமார் ரஞ்சிதா தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை சார்பாக எட்டாவது பரிசு வழங்கி சிறப்பிக்கப்படுகிறது. S S R BRICS G R தம்பிகள் சார்பாக dressing table. Pillaiyarpatti Ratna travels. காவலர்களுக்கும் தலைமை காவலர்கள் இந்தாங்க. முடிஞ்சா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சிவகங்கை மாவட்ட விவசாய அணி துணை அமைப்பாளர் மாங்குடியைச் சேர்ந்த அண்ணன் பேரணி முருகன் அவர்களுக்கு இந்த பந்தயத்தை தலைமையேற்று முன்னிலை வைத்த டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் ராமமூர்த்தி அவர்கள், தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேருடைய இளைஞர் பேருடைய நிறுவன தலைவர் T R G R Karthik Ramamurthy அவர்கள் பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கின்றார்கள்.